அந்த அப்பா பாரு.
ananya.
இங்க பாருங்க, என்னைய போட்டாருங்க, என்னைய போட்டாருங்க அப்பா, என்னைய போட்டாருங்க அப்பா, என்னைய போட்டாருங்க,
ஏய், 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 உட்காரு, படுங்க படுங்க சீனா அவர்கள். நீங்க வாங்க, வந்து சுத்திங்க. என்னங்க இங்க வாங்களேன். ஏங்க வாங்க.
ம்.
எப்படிடா டக்குங்க
இது
ஒரே பயந்துட்டு கிடக்கேன் நான் வேற. ஏய் சீனா, ஏய் ஏய், கைத்தட்டு கைத்தட்டு யாழினி. சூப்பர், வாவ், ஏய் சூப்பர், தங்க பிள்ளைக்கு சூப்பர்.
என்னைய போட்டாருங்க. சூப்பர்.
ஏ தங்க குட்டி, மயிரக்குட்டி.
நாங்க எல்லாரும் ஆடணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் யாரு ஆட போறா?
ஆ. ஏய் சீனா, சீனா, ஏ சீனா,
நானும் ஊஞ்சல் ஆடுறேன். பாப்பா ஊஞ்சல் ஆடுறேன்.
சின்ன குட்டி.
நல்லா இறுக்கி பிடிச்சிக்கிட்டா.
ஏய் ஆ நம்பிக்கை இல்லை.
ஆ.
ஏய் ஏ சீனா, சீனா குட்டி,
இந்தா எடுத்துரும்.
ஏலே
நல்லா இருக்கம்மா.
நல்லாதான் இருக்கா சீனா?
எல்லாரும் ஊஞ்சல் ஆடுது.
ஏய் ஆ. ஐ டன் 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 டன். உட்காரக்கு என்ன அழுதுக்கா? இது படுக்க வச்சு திருப்பி போடும். ஆ
நானா ஆடுறேன்.
நல்லா.
நானு நீ ஆடுனா நான் அழுவ மாட்டுக்கோ.
ம்.
நான் ஆடுனா அழுவ மாட்டுக்கோ.
சீனா, சீனா குட்டி, என்ன புடி புடி, ஆ புடி. ஏய் எவ்வளோ வவா குஞ்சு மாதிரி தொத்திட்டு கிடக்க பயம் உலகி எங்க நம்ம போட்டுருவாங்களோ. சீனா குட்டி, ஏழு பட்டு.